அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெரியாத கொஷினுக்கு எப்படி சரியாக பதில் சொல்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்காக நான் ஒரு குரூப் டூ கொஷின் பேப்பரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ லைவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்த்தாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, கொஷின்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? மொத்தமாக நமக்கு ஒரு இரநூறு கொஷின்ஸ் இருக்குது. இந்த இருநூறு கொஷினில் நீங்கள் ஒரு நூற்றம்பது கொஷின் கரெக்டாக போட்டுடுறீங்க அப்படின்னா, அல்லது ஒரு நூற்றி முப்பது கொஷின் கரெக்டாக போட்டுடுறீங்க. ஓகேங்களா? இப்போ எழுபது கொஷின் வந்து உங்களுக்கு தெரியலை. ஸோ இந்த எழுபது கொஷினுக்கு தான் இதை அப்ளை பண்ணுறது. இரநூறு கொஷினுக்கும் அப்ளை பண்ணால் சரியாக பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த எழுபது கொஷினுக்கு நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வினாக்கள் சரியாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு வேலைக்கு உத்தரவாதத்தை அளிக்கும். ஓகேவா? அதனால் வீடியோவை ஃபுல்லாக நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ வந்துடலாமா? கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் இணைகளில் தவறானதை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? பின்வரும் இணைகளில் தவறானது, நமக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ நம்ம ஆப்ஷனை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று மூணும் தப்பு, மூணு நாலும் தப்பு. அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? நாலு தப்பு. நாலுன்னு கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ரெண்டுன்னு கொடுத்துருக்கலாம். சொல்கிறது புரியுது. நாலை நாலாவதாக கொடுக்காம எதுக்கு அட்டை மேலே தூக்கி கொடுக்குறாங்க? ஸோ இது மாதிரி எது முன்னாடி வருதோ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி இதுக்கு ரைட்டானது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நாலாவதுக்கு நாலாவதாகவே கொடுத்துருக்கலாம், அது ஏன் மேலே தூக்கி கொடுக்குறாங்க? அதுக்கு கீழே சின்ன நம்பர் கொடுப்பாங்க, அதுக்கு கீழே சின்ன நம்பர் கொடுப்பாங்க. அப்போ அது ஆன்சர் கிடையாது, அதுக்கு மேலே இருக்கிறது தான் சரியானது. அப்போ ஆப்ஷன் சி தான் இந்த இடத்துல சரியானது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின், ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கை டேஷ் சமர்ப்பித்தார். இப்போ இதுக்கும் நமக்கு ஆன்சர் தெரியாது. ஓகேங்களா? இப்போ ரானடே அப்படிங்கிறவர் யார்? எயிட்டீன் ஃபிஃப்டி அந்த காலத்தை சேர்ந்தவரா? அப்போ அவரை ஒமிட் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஜேசி குமரப்பா, மகளவன் இவங்க எல்லாமே திட்டக்குழுவோட சேர்ந்தவங்க, அதனால் இவங்களையும் தூக்கி விட்டுறோம். அம்பேத்கரை சூஸ் பண்ணுறோம். இப்போ எப்படின்னா இவங்களையும் சம சமர்ப்பிச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இவங்கெல்லாம் திட்டக்குழுவோட சேர்ந்தவங்க, இவங்களையே நம்ம சொல்லணும், அம்பேத்கரை சொல்லுவோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பொறுத்துக்களை பாருங்கள், பின்வரும் நிறுவனங்களை அதன் சரியான இருப்பிடத்துடன் பொருத்தவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஆப்ஷன்ஸ் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. இங்கே ரெண்டு ஒன்று நாலு மூணு, இங்கே ரெண்டு நாலு ஒன்று மூணு. இப்போ ரெண்டு இடத்துல வந்து ஒரே மாதிரி வருது. அப்போ பிஆர் சிஆ அப்படிங்கிறது தான் ஆன்சர். இங்கே ரெண்டு மூணு இருக்கா, அப்போ பிஆர் சிஆ அப்படிங்கிறது தான் சரியாக இருக்காதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ இதில் எதை நம்ம சூஸ் பண்ணுவோம் அப்படின்னா எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எதை ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் எதை சூஸ் பண்ணாலும். ஸோ நம்ம பிஏ சூஸ் பண்ணால் கரெக்டான ஆன்சராக இருக்கும், சிஏ சூஸ் பண்ணால் தப்பாக போயிடும், அவ்வளோதான். அந்த நாளில் ஏதோ ஒன்று நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இவ்வளோ நாள் படிச்சிருக்கோம், நஃபார்டை பற்றி படிச்சிருக்கோம் அப்படின்னா நஃபார்டு இப்போ இதை பற்றி படிச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஹைதராபாத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும் படிச்சிருந்தா. அப்போ ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிட்டா கூட ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம் பிஆர்சிஏன்னு. ஓகேவா? ஸோ அப்போ அது முடிஞ்சிருச்சா? அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ இந்த கொஷினில் பாருங்கள், பின்வரும் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வி அறிவு தொடர்பான இலக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு இலக்கு வச்சாங்க அப்படின்னா அதை வந்து ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வைப்பாங்க, அல்லது செவன்ட்டி ஃபைவ்க்கு வைப்பாங்க, இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்படி தான் வைப்பாங்க. ஓகேங்களா? ஃபிஃப்டிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நாற்பது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் அப்படின்னு வைப்பாங்க. ஃபிஃப்டிக்குள்ளே இருந்தால். ஃபிஃப்டிக்கு மேலே போகும்போது அதை செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரடுன்னு மட்டும் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ இதுக்கு சரியானது. ஸோ அப்படி சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கொஷின் பாருங்கள், சர்க்காரியா ஆணையம் பற்றி தவறான கூற்றினை தேர்ந்தெடுத்து எழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேயும் அதே தான் ஃபாலோ பண்ணணும். தவறானதை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு, இங்கே ரெண்டு மூணுன்னு இருக்கா, அடுத்தது நாலுன்னு இருக்குது, அடுத்தது ஒரு ரெண்டு மூணு நாலுன்னு ஆர்டராக கொடுத்துருக்காங்களா? சம்மந்தமே இல்லாமல் மூணையும் நாலையும் தூக்கி மேலே ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுருக்காங்க பாருங்கள். புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல ஒன்றுக்குன்னு இருந்திருக்கும், அதை ஆன்சர் ரெடி பண்ணுறப்ப அந்த இடத்த தூக்கி மாற்றி போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஸோ இப்படி தான் ஆன்சர் பண்ணணும். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான இணை. சட்ட உறுப்பு பதினெட்டு பட்டங்களை ஒழிக்கிற அது மாதிரி கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுலேயும் அதே மாதிரி தான் தவறான இணை தான். அதை ஆர்டராக கொடுக்காம மூணு நாளையும் தூக்கி விட்டு முன்னாடி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன்று நாலு ரெண்டு நாலு ரெண்டு மூணுன்னு கொடுத்துருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் மூணு நாலையும் தூண்டி மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, கீழே கூட கொடுக்கலாம்ல. ஸோ அதனால ஆப்ஷன் ஏ. புரியுதுங்களா? அதனால் அந்த இது வந்துச்சு. அடுத்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷினில் பாருங்கள், கீழ்கண்ட ஹரப்பா நாகரிகம் பற்றி தவறானது. ஓகேங்களா? இப்போ நம்ம படிக்கலை அப்படின்னா நார்மலாக ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதை வச்சு டக்குன்னு சூஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது, இதெல்லாம் சரியாக இருக்கும்னு. அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டது அப்படிங்கிறாங்க. எந்த ஊர்லேயும் அனைத்து இடமும் நகர நாகரிகமாக இருக்காது. அப்போ அதை வச்சு இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதுதான் தவறானது. அடுத்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் கடைசி கொஷின், இதோட முடிச்சிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ லென்த்தாக போனால் நீங்களும் பார்க்க மாட்டீங்க. பின்வரும் பல்கலைக்கழகங்கள் அவை நிறுவப்பட்ட ஆண்டின் காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். ஸோ இதில் ரெண்டு நாலு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு மூணு கொடுத்துருக்காங்களா? இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் எது இருக்குது? ஏல ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்குது, பியில் ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், இங்கேயும் மூணு கடைசியாக இருக்குது, இங்கேயும் மூணு கடைசியாக இருக்குது. புரியுதுங்களா? அப்போ சிஏவும் அடிச்சு விட்ருங்க. அப்போ இருக்கிறது ஏவா பியான் இருக்குது. இதில் ஃபிஃப்டி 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 தான் இருக்கும். நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து அதை தூக்கி முன்னாடி போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் பிஏ சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது கரெக்டானது. ஓகேங்களா? எதை வேணாலும் ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பியா மற்ற ஆப்ஷனாக வரும்போது தெரியாத கொஷினுக்கு பி அல்ல ஏவா பியா சியா பியான்னு கேட்கும்போது, அதாவது டியா பியான்னு கேட்கும்போது பிஏ சூஸ் பண்ணுங்கள். பிசிக்கு முன்னுரிமை கொடுங்க. ஓகேங்களா? பியா சியான்னு வரும்போது நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கோங்க. ஏவா பியா இல்லை ஏவா சியான்னு வரும்போது பிசிக்கு முன்னுரிமை கொடுத்து டிக் பண்ணுங்கள். அதுவே கரெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் மெத்தடு. இன்னும் இருக்குது நிறையா கொஷின்ஸ், நம்ம எடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ டைம் அதிகமாக இல்லை, இன்னும் ஒரு நாள் தான் எக்ஸாமுக்கே இருக்குது. அதனால் பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.